கால் வைக்கிற இடம்லாம் கன்னி வெடி அப்படிங்கிறத தாண்டி இப்போல்லாம் கால் வைக்கிற இடம் ஃபுல்லாக தலகாணி.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்.
தலகாணின்னு தலைக்கு வைக்கிறது இல்லை, உதட்டுக்கு வைக்கிறது. அதுக்கு பேர் கூல் லிப்பான். ஃபஸ்ட்லாம் ஹான்ஸு கணேஷு அப்படிப்பட்ட போதைப் பொருள் இருந்துச்சு. அது என்ன பண்ணணும், எடுக்கணும், கொட்டணும், தட்டணும், உருட்டணும், உதட்டில் வைக்கணும், அப்படி இருந்துச்சு. இப்போல்லாம் போனோம்னா பூஸ்ட் ஒரு மச்சான் பூஸ்ட் ஒன்று குடுறா அப்படின்னு வாங்குறாங்க, வைக்கிறாங்க. இந்த போதைப் பொருளை வாயில வச்சுக்கிட்டு பேசுகிறான், தமிழே தத்த தத்த அப்படிங்கிறான். அந்த அளவுக்கு மாறிடுச்சு. அம்மாட்ட பேசும்போதும் கூல் லிப் வச்சுட்டே பேசுகிறான், அப்பாட்ட பேசும்போது வச்சுட்டு பேசுகிறான், டீச்சர்கிட்ட பேசும்போது, ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட யார்கிட்ட பேசினாலும் இந்த கூல் லிப் வச்சுட்டே பேசுகிறான். ஒருத்தனை பார்த்தா எப்படி மச்சான் கூல் லிப் இருக்காடா அப்படிதான் ஃப்ரெண்ட் ஆகுறான். இப்படி ஒரு போதைப் பொருளை உள்ளே விட்டுருக்கிறது யார் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போது இந்த கூட்டணிக்கு நம்ம வாக்களிக்க கூடாது. நம்ம திமுக கூட்டணிக்கு வரக்கூடிய தேர்தலை வாக்களிக்காம தமிழகத்தையும் இந்தியாவையும் போதையில்லா நாடாக மாற்றுவோம்.